ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடிட்டீங்களா? நாங்களும் கொண்டாடிட்டோம். அது இன்றைக்கி என்னென்ன பிரசாதம் செஞ்சேன், எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இலை கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டை கொஞ்சம் கேசரியும் செஞ்சேன். கேசரி வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக செஞ்சுருக்கேன். கொழுக்கட்டையை பாவு காய்ச்சும்போது ரொம்ப இறுக காய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் இலகு தான் காய்ச்சணும். பாருங்கள், மாவு ரெடி பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் பாகு வந்து இந்த பருப்போடு சேர்க்கும் போது ரொம்ப கெட்டியமாக இருக்காது. நான் இன்றைக்கி கடலப்பருப்பு பூரணம் தாங்க செய்ய போகிறேன். அதான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். கடலப்பருப்பை வேக வச்சு அரைச்சி வச்சு, அரைக்கும்போது தண்ணி சேர்க்காம நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதோட பாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பூரணத்துக்கு ஏற்கனவே நான் எள்ளும் தேங்காவும் வறுத்து வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூவரச இலை கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். பூவரச இலை கொழுக்கட்டை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய பேர் பூவரச இலை கிடைக்கலன்னு வாழை இலை கொழுக்கட்டை செய்வாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும், அதுவும் ஹெல்த்தியானது தான். பாருங்கள், வெள்ளை மாவு வச்சுட்டு அதுக்குள்ளே நான் பூரணம் வச்சு ரெண்டு சைடும் நல்லா மடக்கிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பால் கொழுக்கட்டையும் சேர்த்து செய்ய போகிறேன். இலை கொழுக்கட்டை வேக வைக்கும் போதே இந்த மாதிரி மாவு உருண்டை செஞ்சு இதையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துப்போம். ரெண்டுமே வேக வச்சு எடுத்தாச்சு. சாமி கும்பிட்டுடலாம். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் இலையில வச்சாச்சு. மோத்திச்சூர் லட்டு, கொஞ்சம் கேசரி, கொஞ்சம் கடலப்பருப்பு சுண்டல் செஞ்சுருந்தேன். அதேமாதிரி பால் கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை, தேங்காய் உடச்சி சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுடலாம். அவ்வளோதாங்க இன்றைய விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். டிப்ஸு எதுவும் சொல்லலை. நாளைக்கு காலையில் போடுற வீடியோவில் கண்டிப்பாக டிப்ஸு நிறையா சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் எப்படி ச விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்கிறத வீடியோவையும் நீங்கள் என்ன செஞ்சீங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.